நூத்தி ஐம்பது மழை வச்சுனா நூத்தி ஒன்பது படத்துலையும் புத்துறை உண்டாக்கும் அரசு ஒவ்வொரு அரசியல் மீட்டிங் ஆரம்பிக்கு முன்னாடி நீ இதை சொல்லுங்க உங்களுக்கு மக்களும் இதை சொல்லிட்டு ஆரம்பிங்க சிஎம்ஆருக்கட்டும் இல்ல அமைச்சராக இருக்கட்டும் எம்எல்ஏ இருக்கட்டும் ஒரு கூட்டத்தில் அன்னைக்கு எந்த கூட யாரு பெரியவங்களோ அவங்க

கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லலாம் அது இயக்குநர் சங்க பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பேரரசு அவர்களை தற்போது பேசுமாறு வணக்கம் இந்த நிகழ்ச்சியில் நிறைய நல்ல விஷயங்கள் பார்க்க முடியுது முதல்ல நம்ம இயக்குனர் ராஜேவ் கிருஷ்ணா தன் தாய் தந்தையை மேடை கழித்து அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கினாரு தெய்வத்தோட ஆசீர்வாதத்தை விட பெத்த அப்பா அம்மா ஆசீர்வாதம் தான் சிறந்தது அவங்க தான் வாழும் தெய்வம் அவங்கள அவங்க தான் உண்டான மனசோட முழு ஆசிர்வாதம் கொடுக்கணும் பெத்தாம்மா தான் அது காலை தொட்டு ஆனதுனாலே போதும் அதுல முன்னேறியெல்லாம் ராஜேஷர் வந்து ஏன்னா இது வந்து இப்போ ரொம்ப இல்லாமல் போச்சு சமூகத்தில் தன்னுடைய பிறந்த கூட அப்பா அம்மா கால் தான் விடுகிறது ஹாய் தான் போ கலாச்சாரம் ரொம்ப மோசமாயிட்டு இருக்கும் அது என்னன்னா பெரியவங்க காலைல விழுகிறது ஒரு அவமானம் அடைக்கிற மாதிரி இப்போ இந்த காலகட்டம் நம்ம தாழ் காலகாலத்தை கும்பிட்ட நம்ம தாழ்ந்துருவோம் யார் ஒடுத்து பெரியவங்க காலில் குனிச்சி குண்டுறாங்களோ அவங்க வாழ்க்கை உயர்ந்துருவான் இவங்காலலாம் எவ்வளவு நினைச்சா அப்படியே தான் இருக்கும் அதை முக்கியம் கொஞ்சம் நெகிழ்ச்சி ஆயிடுச்சு அவங்க அம்மாலாம் கண் கலங்கிட்டாங்க தாய் வந்து ஒரு சபையில பையனை பார்த்துட்டு இதோட என்ன வேண்டியிருக்கு அதுக்கடுத்து ஒரு விஷயம் அம்மா புரொடக்ஷன் கண்ட்ரோலர் சிவம் இப்போ

இப்ப உள்ள சிறிய படங்களுக்கு பெருசா ஆபிஸ் பாக்குறது பூஜையை வந்து பெருசா பிரமாடமா கூட செலவு பண்றது இது எல்லாமே கிரிமினலிஸ்ட் எது பெருசா போறது சிறிய படம்னா ஸ்ட்ரெயிட்டா ஷூட்டிங் கலைஞர் தான் ஷூட்டிங் போய் இந்த செலவு எங்க பண்ணணும்னா பூஜை கூட செலவு பண்ணலாம் படத்துக்கு முன்னாடி ப்ரமோஷன் பண்ண அது யூஸ் ஆகும் இன்னைக்கு ரொம்ப கால வேகமா போயிட்டு இருக்கு நீ பூஜை கூட ஆறு மாசம் கழிச்சுக்கும் போது இந்த பூஜை கூட்டம் பண்ணும் போது வரப்போகுது அப்படிங்கிறது போய் சேரும் சிவன் சார் சொன்னாரு இவரும் கரெக்டா உணர்ந்துருக்கார் ரெண்டு விஷயம் எங்க ராஜ்கள் இயக்குநர் பார்த்தது ஒண்ணு அப்பா அம்மா பாசம் இந்த உணர்வு புரொடியூசருக்கு எந்த வகையிலும் நம்ம பீன் செலவு பண்ணிடக்கூடாது அவன் தான் செகண்ட் டைரக்டர் அவன் தான் டேரக்டர் எந்த இயக்குநரும் நம்ம நம்பி ஒரு படம் கொடுத்துருக்காரோ நம்ம நம்பி இத்தனை கோடி கொடுத்த பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து தேவையில்லாத செலவு பண்ணாலே அது முதல் லாபம் லாபத்து பிளேஸ்ல தான் நீங்கள் எத்தனை நாள் ஷூட்டிங்கை குறைக்கிறீங்களோ அந்த செலவு தான் முதல் லாபம் குடிசருக்கு

கதைக்கு திரை கதைக்கலாம் திங் பண்றோம் இந்த திங்கிங் இந்த படத்தை சிக்கன் எந்த அளவுக்கு பானம் அதே அளவு சரியான ஒரு இயக்கம் முதல்ல தயாரிப்பாளருக்கு சரியான அதுக்கப்புறம் மக்கள் ராஜன் புத்தரைக்கும் படம் நல்லா வந்திருக்கு அடுத்த போக போகுது வெற்றி அடுத்த விஷயம் முதல்ல அவர் தயாரிப்பு நினைக்கிறார் பேசி போயிட்டாங்க ஆமா இயக்குனர் உதயகுமார் சார் அவர் வந்து ரேவதிய கதாநாயகிய வச்சு படம் பண்ணிருக்காரு குஷ்பு கதாநாயகி வச்சு படம் பண்ணிருக்காரு மீனா

நம்ம அவர் வாக்குப்படி அவர் ஆசிரியர் படி இன்னும் பெரிய லெவலுக்கு லெவலுக்கு வரணும் அப்புறம் இந்த படம் பாட்டு பாடல் சிறப்பாக இருந்தது எடிட்டிங் எல்லாமே சிறப்பாக இருந்தது ட்ரெய்லர் ரொம்ப சூப்பர் படத்து ஓரளவு யூகிச்சது கண்டன்ட்டு ஒரு பெண்களுக்கான ஒரு விஷயம் பெண்களுக்கு பெண்களுக்கு விழிப்புணர்வு உருவாக்குறதுக்கெல்லாம் பெண் பெண்களுக்கு ஒரு

மற்ற ஆண்கள் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருக்கும்போது உயர்ந்துட்டாங்க இந்த இது மட்டும் ஏன் வந்துட்டு ஒரு பெண்கள் பாதி ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டு பலாத்திரம் பண்ணிட்டாங்க ஒரு பாய் பண்ணிட்டாங்க நம்ம என்ன சொல்கிறோம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை போலீஸ் சரியில்லை அரசாங்கம் சரியில்லை நீதிமன்றம் சரியில்லை ஒன்றும் புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு ஒரு பெண்ணு ஒரு பாதிப்பு அடைந்தால் யாராவது நான் அறிவுருக்கு ரேப் பண்ணிட்டா அவங்களை கண்டுபிடிக்கிறது தான் போலீஸ் அவங்க தன்னு கொடுக்குறது தான் நீதிமன்றம் தன்னை ஒரு பொண்ணு தன்னை காப்பாற்றிக்கிறது அவங்க கையில் இருக்கும் போலீஸ் காப்பாத்திட்டு இருந்த போலீஸ் செக்ரட்டரி வந்து இருக்க முடியும் அப்ப இந்த சமூகத்தை இவ்வளவு செய்து வரும்போது நம்ம போலீஸ குறை சொல்லியோ நீதிமன்றத்தை குறை சொல்லியோ அரசாங்கத்தை குறை சொல்லியோ பிரிச்சோம் இல்ல தவறு நடந்தா கண்டுபிடிக்க தானே போலீஸ் தண்டிக்கிறது தானே போலீஸ் தண்டிச்சுட்டா பாதி போயுமா அப்ப இந்த பெண்கள் வந்து முதல்ல நம்மளை நம்ம காப்பாத்திக்கணும் நமக்கு நாம தான் பாதுகாப்பு அதுக்கு என்ன பண்ணணும் அதுக்கு எந்த மாதிரி நடவடிக்கை இருக்கணும் எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும் பொது இடத்துல எப்படி இருக்கணும் பொது இடத்துல எப்படி நம்ம நடந்துக்கணும் இவ்வளவு விஷயங்கள் இருக்கு இதுதாங்க இதுதான் ஒரு பெண் வந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கான வழிகள் நான் அப்படி ட்ரெஸ் பண்ணுவேன் பாப்பவங்க தான் பாப்பா தப்பா பாக்குறோம் இதெல்லாம் தப்ப கெட்டது என்ன போய் இந்த கதையில அது சொல்ல வராது நினைக்கிறேன் ராஜா ராஜா சார் நான் கையில் பார்ப்போம் எங்க உணர்றது அதுதான் ஏன்னா ஒரு சாங் எல்லாம் கொஞ்சம் கவரிச்சு தான் அடிக்கிறாங்க அந்த பொண்ணு அபி மட்டும்தான் இந்த கோமலியா சில இடங்களில் சில இடத்துக்கு தேசி இருக்கும் என்ன அந்த அந்த ஒரு தான் விஷயம் அப்ப ஒரு நாலு விஷயம் சொல்லுங்க சினிமா வந்து நம்ம இந்த உலகத்துல இந்த நாட்டிலேயே சரி மிக உயர்ந்த ஒரு சாதனம் சினிமா சினிமா தான் நிறைய நல்ல விஷயம் சொல்லுது இன்னைக்கு வந்து ஒரு ஆன்மீகவாதி யாரும் பேசுறதுல அரசியல்வாதி யாரும் பேசுறதுல இந்த ஒரு பெண்ணுக்காக பாதுகாப்பா இந்த படம் சொல்லுது எத்தனை படம் வந்து ஒரு குடிநாள எத்தனை குடும்பம் கெட்டு போகுது கொடினாலே சமூக அந்த சீரியலாம் எத்தனை படம் சொல்றோம் சினிமா தான் சொல்லுது குடும்பம் குடும்பத்தோட கூட்டு குடும்பமா இருக்கணும் பாசம் இருக்கணும் சினிமா சொல்லுது அண்ணன் நகை பாசமா இருக்கணும் சினிமா சொல்லுது பையன் அம்மா இப்படி கவனிச்சுக்கணுங்கிறத சினிமா சொல்லுது அப்பா பையன் சினிமா சொல்லுது எல்லா நல்ல விஷயத்த இருக்குது சினிமா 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 எங்கேயாவது ஒரு மேலே ஆசிர்வாதிக்கா பிடிக்க தம்பி சொல்லுறாங்க பிடிக்காதீங்க பிடிச்ச குடும்பம் யா அவன் அவனு சொல்லுன அரசியல் வந்து மக்களுக்காக வந்தவங்க மக்கள் சேவைக்காக வந்தவங்க பெண்கள் எப்படி இருக்கணும் பெண்களுக்கு அட்வைஸ் யாராவது ஒரு அரசு பேசுறாங்களா குடி புத்தியா பேசுறாங்களா யாராவது இப்ப ஒரு ஆறாவது அரசு வந்து ஜாதி ஒண்ணு சொல்றாங்களே எத்தனை படங்கள் நம்ம படம் நம்ம திரைப்படம் வருது ஜாதி கூடாது ஜாதி ஒழிக்கணும் எல்லாரும் சமம் எல்லாரும் சமம்ங்கிறது எத்தனை சமம் சொல்லிக்கிருக்கோம் யாராவது ஒரு ஆசிரியவாதி நாங்க ஜாதி ஒழிப்போம் சொல்றாங்களா சொல்றோம் மதம் நம்ம எம்ம சமூகம் எத்தனை படம் வந்துருக்கு அரசியல் சொல்லுவாங்க இன்னைக்கு அரசியல்வாதிகள் சொல்ல வேண்டியது ஆன்மீகவாதி சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே இன்னைக்கு சொல்லிக்கிறது சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு குடிக்காத பெண்ண கெடுக்காத அம்மா மதி அப்பாவை மதி நட்ப மதி எல்லாத்தையும் சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு ஆனா இங்க சினிமா கிடைக்கும் கூத்தாடி நீங்க

அரசியல்வாதிகள் அரசியல் குடும்பத்தில் வந்து அரசியல் வாதிகளோ நீங்கள் சினிமாவுக்கு வருவாங்க நடிப்பா பண்ணுவாங்க நீங்கள் யாராவது சினிமா அரசியல் நடிக்க வேணும்னு கேட்டு கேட்க மாட்டாங்க கேக்கிறோமா எத்தனை காலமா நம்ம எத்தனை அரசியல் வந்துட்டாங்க கேட்குறோம் கேட்க மாட்டோம் ஆனால் சினிமால இருந்து ஒருத்தர் அரசியல் போயிட்டா கூத்தாடியா வராங்க அப்போ அரசியல்வாதி நீங்க நடிக்க வந்தா நாங்கள் ஏற்றுக்குவோம் சினிமா கரை அரசியல் வந்தால் நீங்கள் நீங்களே ஏற்றுக்க மாட்டீங்க இதே போல் சொன்னார்ல

அப்பா அம்மா மதிக்காம ரோட்ல விட்டு இருக்கா உங்களுக்கு உங்களுக்கு உயர்ந்தாரு கூத்தாடிதான் அடுத்து ஜெயலலிதா வந்தாங்க அவங்களும் கூத்தாடிங்க அவங்க கூத்தாடிதான் புரட்சி கலெக்டர் விஜயகாந்த் வந்தாரு அவரும் கூத்தாடிதான் இன்னைக்கு விஜய் சார் வந்திருக்காரு நீங்க அவரும் கூத்தாடி நீங்க கூத்தாடி சொல்லிட்டே இருக்கீங்க எங்களுக்கு அது இல்ல நானும் கூத்தாடு பெருமை நடப்போம் என்னன்னா கூத்தாடிங்க வந்துட்டாங்க அப்படிங்கற அந்த இல்வா சொல்லாதீங்க

சினிமா போகக்கூடீங்களே சென்சார் முன்னாடியே வயசு வரும் குடி போகுது உடம்புக்கு ஓட்டுநோய் உண்டாக்கும் எல்லாரு சினிமாவோட எல்லா சினிமாவிலையும் நூத்தி ஐம்பது படத்துக்கு வந்து நூத்தி ஒன்பது படத்துலயும் நாங்க சொல்லுவோம் குடி குடிய கெடுக்கும் போய் பிடிப்பது புற்றுரை உண்டாகும் அரசு யாரோ சொல்லியிருக்கா நான் என்ன நீங்க வந்து எங்களை கூத்தாடிங்கன்னா நீங்க ஒண்ணு பண்ணுங்க ஒவ்வொரு அரசியல் முறையும் மீட்டிங் ஆரம்பிக்க முன்னாடி நீ இதை சொல்லுங்க உங்களுக்கு மக்கள் மக்கள் நான் கொடுத்துக்கலாம் இதை சொல்லிட்டு ஆரம்பிங்க சிஎம்ஆர் இருக்கட்டும் இல்ல அமைச்சராக இருக்கட்டும் எம்எல்ஏ இருக்கட்டும் ஒரு கூட்டத்தில் அன்னைக்கு எந்த கூட யாரு பெரியவங்களோ அவங்க இதை இந்த வார்த்தை சொல்லிட்டு நீங்க உங்க மீட்டிங் ஆரம்பிங்க